பாரம்பரிய அரிசிகளைப் போல் சிறுதானிய உற்பத்தி மற்றும் விற்பனையும் அதிகரித்து வருகிறது. மக்கள் மத்தியில் உடல் நலம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வரும் சூழலில் சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி விற்பது பற்றியும் நிறைய யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் மதிப்பு கூட்டுவது மற்றும் அவற்றை சந்தைப்படுத்துவதில் விவசாயிகள் அவ்வளவு ஆர்வம் காட்டுவதில்லை என்றே கூறலாம். இந்நிலையில் விவசாயிகளை கொண்டு சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி விற்பது பற்றிய தொழில்நுட்பங்களை வழங்கி வருகிறது தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் திருவ
சிறுதானியங்கள் உற்பத்தி செய்வது, விற்பனை செய்வது, இதை தாண்டி அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டி என்னென்ன பொருட்கள் செய்யலாம், எந்த வகையில் விற்பனை பண்ணலாம், இதனால் நம்ம என்ன அதிகப்படியான லாபம் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிறுதானியங்கள் உடலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது, ஊட்டம் மிகுந்தது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு அதோட சந்தை வாய்ப்புகள் தேவை அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம இந்த சிறுதானியங்களை வந்து சமைக்கிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நாவுக்கு சுவை தர மாதிரி சமைக்கிறதை தாண்டி உடலுக்கு நன்மை செய்யும்படியாகவும் நம்ம சமைக்கணும். நம்ம தமிழர் உணவுக்குன்னே ஒரு கலாச்சாரம் இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் அது மாறிட்டே வருது. உணவு கலாச்சாரம்ங்கிறது நம்ம பண்பாடு மாதிரி, கலை மாதிரி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. உணவுக்கு என்ன கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உலக நாடுகள் முழுக்கவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட உணவு பதார்த்தங்கள் தான் சரியான முறையில் தயாரிக்கப்பட்டிருக்கு, அதில் சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு இருக்கிறதுலையே ரொம்ப சிறப்பு வாய்ந்த உணவுனா நம்மளோட இட்லி. ஏன் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அதில் நமக்கு உடனே சக்தி தரக்கூடிய வகையில் மாவுச்சத்து இருக்குது. உளுந்து வெந்தயம் மாதிரி கலந்துருக்கிறதுனால அதில் நமக்கு புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்குது. அடுத்து அது முதல் நாளே நம்ம மாவாக ஆட்டி அதை வந்து நம்ம பதப்படுத்துகிறோம். எப்படி? சரியான பதத்தில் புளிக்க வைக்கிறோம். அந்த புளிக்க வைக்கிறப்போ நம்ம உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு உடலுக்கு வந்து நலன் பயக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அதில் உருவாகுது. நம்ம அந்த முதல் நாள் ராத்திரி முழுக்க அல்லது ஒரு எட்டு மணி நேரம் நம்ம அதை வந்து பதப்படுத்துகிறப்போ அந்த மாதிரி ஆகுது. பிறகும் நம்ம அதை என்ன பண்ணுறோம், எண்ணெய் சத்தெல்லாம் செய்யாமல் ஆவியில் வேக வைக்கிறோம். அப்போ ஆவியில் வேக வேக வைக்கிறப்ப அதோட சத்துக்கள் வீணாகாமலும் தேவையற்ற கொழுப்புக்கள்லாம் அதுக்குள்ளே போகாமலும் நமக்கு ஆவியில் வேக வேக வைக்கப்பட்ட இட்லி வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதுக்கு நம்ம பக்கத்துல வந்து நம்ம என்ன வச்சு தொட்டு சாப்பிட்றோம்? தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி உயிர் சத்துக்கள் மிகுந்த பொருட்களையும் வச்சு நம்ம சட்னி செய்து சாப்பிட்றோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நம்ம அப்படியே பச்சையாக தானே நம்ம சட்னியில் அரைக்கிறோம். அப்போ நீங்கள் அந்த பச்சையாக தேங்காய் சாப்பிட்றது அவ்வளோ உடலுக்கு நல்லது. குடலில் புண்ணு அந்த மாதிரி இருந்ததுன்னா அது ஆத்திரும். அந்த வகையில் வந்து நம்ம சட்னியும் அவ்வளோ சிறப்பானது. அது போக சில சமயம் நம்ம என்ன வைக்கிறோம், பருப்பு காய்கறி போட்டு சாம்பார் வைக்கிறோம். அதுவும் உடலுக்கு ரொம்ப நன்மையானது. புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி பல வகையான பச்சை இலைகள் கொண்ட சட்னி செய்கிறோம். இதுவும் நம்ம உணவுக்கு சுவை சேர்ப்பதோட நம்ம உடலுக்கும் நன்மை பயக்குது. இப்படியா நம்மளோட தமிழர்களோட உணவு கலாச்சாரத்துக்கு ரொம்ப சிறப்பு உலக அளவில் இன்னைக்கு இருக்கு. அப்படிப்பட்ட உணவு கலாச்சாரத்தை மறந்து இன்னைக்கு நம்ம வெவ்வேறு வகையான உணவு பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டு வந்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் மறந்து பாரம்பரியமான நம்ம உணவு கலாச்சாரத்தை வந்து பின்பற்றி சிறுதானியங்கள்ல என்னென்ன பண்ண முடியும்? பொதுவாகவே வந்து மதிப்பு கூட்ட பொருட்கள் செய்யப்படணும் அப்படின்னா நம்ம உற்பத்தியாளராக விவசாயிகளே இருக்கலாம். அப்படி இருந்தா உங்களோட விளை பொருட்கள் தூய்மையானதா, தரமானதா, சரியான வகையில வந்து தேர்வு செய்யப்பட்டதா இருக்கணும். கல் மண் அதுல இருக்கக்கூடாது. அது போக வந்து பூஞ்சானம், பூச்சி தாக்கப்பட்ட தானியங்கள் அதுல இருக்கக்கூடாது. அப்ப நம்ம வந்து அதை முதன்மையா வந்து நம்ம பதப்படுத்தணும். நம்ம தமிழர் கலாச்சாரப்படி நம்ம உணவு கலாச்சாரத்தை, பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்களை நம்ம திரும்ப கொண்டுட்டு வரணும். அப்படி வந்து நம்ம சிறுதானியங்களை சரியான முறையில எப்படி மதிப்பு கூட்டி நம்ம சாப்பிடலாம், அது போகவும் பயனாளிகள் அதோட உபயோகிக்கிற மற்றவர்களும் இதை எப்படி பொதுமக்களும் சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். நம்மளோட மதிப்பு கூட்டல் செய்யணும் அப்படின்னா நம்மளோட தானியங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும். நம்ம அறுவடை பண்ணுறப்பவும் சுத்தமாக அறுவடை பண்ணணும். அதை காய வச்சு எடுத்து அரிசி ஆக்குறப்பவும் நம்ம சுத்தமாக பண்ணணும். அதில் கல் மண் இருக்கக்கூடாது. காய்ந்த அல்லது பூச்சி நோய் தாக்கப்பட்ட இந்த மாதிரியான தானியங்கள்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படிலாம் இருந்தாதான் நம்ம செ செய்யக்கூடிய மதிப்பு கூட்டல் செய்யக்கூடிய பொருட்களும் உணவு பதார்த்தமும் சுவையானதாகவும் தரமானதாகவும் இருக்கும். சரிங்களா? அப்போ முதல் நிலை பதன்படுத்துதல் அப்படிங்கிறது இருக்கு. என்ன, நம்ம தானியத்தை அறுவடை பண்ணிட்டு வந்த பிறகு அதுல இருந்து தூசி தும்பு இதெல்லாம் நம்ம நீக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல் மண் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை நம்ம சுத்தப்படுத்தணும். அடுத்தது தரம் பிரிக்கணும். எல்லா தானியமுமே ஒரே மாதிரி அளவில் இருந்தா இருந்தாதான் நம்ம அதை அரிசியாக்குறப்போ நல்ல தரமான அரிசியாக நமக்கு கிடைக்கும். சின்னது பெருசு அப்படின்னு கலந்திருந்தா நமக்கு ஒரு சிலது அரிசி ஆகும், சிலது வந்து அரிசி வந்து உடைப்படும், சிலது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற தானியங்கள் வந்து மாவா போயிடும், நமக்கு அரிசியாக கிடைக்காது. அப்போ நம்ம வந்து அதை சரியானபடி நம்ம அதை சலிச்சு ஒரே மாதிரியான அளவுள்ள தானியங்களை வந்து நம்ம அரிசியாக பிரிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். இப்போ அரிசியாக்கிட்டோம். அப்போ இது வந்து நமக்கு முதல் நிலை பதப்படுத்துதல். அப்போ நம்ம வந்து தானியமாக விற்கிறத விட நம்ம அரிசியாக்கி விற்றாலே நமக்கு ஒரு நல்ல லாபம். இப்போ உதாரணத்துக்கு சாமை எடுத்துக்கோங்க. சாமையில் வந்து நீங்கள் ஒரு கிலோ தானியத்தை அரிசியாக்குனீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றம்பது கிராம் வரைக்கும் நல்ல அரிசி கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த உடைந்த அரிசி அதை வந்து நம்ம ரவை மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஏன்னு கேட்டால் நமக்கு சாம அரிசியே சின்னதாக இருக்கும். அதில் உடைந்த சாமை அரிசி அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அந்த குரணன்னு சொல்லுவோம். அரிசியிலாம் நெல் அரிசியில் அதை நம்ம குரணன்னு சொல்லுவோம். இதில் குரணை கிடையாது, அது வந்து கிட்டத்தட்ட ரவை மாதிரி இருக்கும். அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம், வீண் படு வீண் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து வந்து கொஞ்சம் வந்து நமக்கு மாவா மாறிடும். அடுத்து தவிடு இருக்கும். தவிடு வந்து உண்மையை சொல்ல போனால் தவிடு வந்து நல்ல உடல் நலத்துக்கு சிறந்த பொருள்னு சொல்லிட்டு அதை அந்த ஸ்பைருலினா மாதிரி சின்ன சின்ன கேப்சூலாக போட்டு கூட வந்து இப்போ அயல்நாடுகளை அதை சாப்பிட்றாங்க. ஏன்னா உடலுக்கு வந்து நமக்கு இந்த நார்ச்சத்து தேவைங்கிறதுனால அதை சாப்பிட்றாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை சாப்பிடணும்னு தேவையில்லை. நம்ம அதை ஆனால் மாட்டுக்கு மாட்டு தீவனத்துக்கு ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அந்த தவிடுல வந்து ரொம்ப ஊட்டச்சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து மாட்டுக்கு நம்ம தீவனமாக கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த ஐநூற்றம்பது கிராம் வருது. நீங்கள் ஐநூறு கிராம்னே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முப்பது ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கக்கூடியது தானிய விலை. இப்போ ரெண்டு கிலோ தானியம் போட்டோம்னா அறுபது எழுபது ரூபாய் தானியம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு கிலோ சாம அரிசி கிடைச்சிரும். ஒரு கிலோ சாம அரிசி இன்னைக்கு வந்து தொண்ணூறு ரூபாயில இருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் விற்கு. சரிங்களா? இதே நம்ம தானியமாக விற்றா எவ்வளோக்கு விற்கிறோம்? அறுபது ரூபாய்க்கு விற்கிறோம். ஆனால் அரிசியாக விற்கிறப்ப நமக்கு நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட எந்த கூடுதலான எந்த வகையான செயல்பாடுகளும் இல்லாமலே நமக்கு லாபம் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்குது இல்லைங்களா? இதை அரைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ ஆகும்? பத்து ரூபாய் கூட ஆகாது. அதுவுமே பத்து ரூபாயை நம்ம கணக்கு வைக்க தேவையில்லை. நமக்கு இந்த ஐநூறு கிராம் அரிசி போக உங்களுக்கு குருணை கிடைக்குது, மாவு கிடைக்குது, தவிடு கிடைக்குது, உமி கிடைக்குது. இதெல்லாம் கணக்கு பார்த்தா அரவு கூலிக்கு சரியா போயிடும். அப்போ நமக்கு நாற்பது ரூபாய் முழுமையா லாபமா கிடைக்குது. இது இரண்டாம் நிலை பதப்படுத்துதல். சரி, இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம அரிசியா மட்டும் விற்காம நீங்க வந்து அதை மாவாக்க முடியும். நம்ம மாவாக்கணும்னா சாமை அரிசி மாவா அப்படியே விற்கலாம். இல்லை இதை வந்து நம்ம வந்து உடனடியாக உபயோகப்படுத்தக்கூடிய வகையில் இது கூட உளுந்து இந்த மாதிரி த நமக்கு வந்து பயிர் வகை இதையும் சேர்த்தீங்க அப்படின்னா இட்லி மாவு, தோசை மாவு அந்த மாதிரி நம்ம கொடுக்க முடியும். ஆப்ப மாவு அப்படி. இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இதுக்குன்னு குறிப்பிட்ட நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வெண்பொங்கல் எல்லாமே இதில் நிறைய பண்ணுறாங்க, சாம்பார் சாதம் பண்ணுறாங்க. அப்போ வெண்பொங்கல் பண்ணலாம் அப்படின்னா இதுலேயே வந்து பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சு நம்ம அதை வந்து உப் பொங்கலாக பண்ண முடியும். இது போல் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா சமையல்ங்கிறது ஒரு அறிவியல் மட்டும் கிடையாது, இது முக்கியமாக வந்து ஒரு கலை. ஸோ கலைக்கு வந்து உங்களோட கற்பனை திறன் எப்படி இருக்குது, நம்மளோட ஆர்வம் எப்படி இருக்குது, இதை பொறுத்து வகை வகையாக நீங்கள் செய்துக்கிட்டே போகலாம். இதில் நீங்கள் முறுக்கு பண்ணலாம். சிறுதானிய அரிசி மாவில் இருந்து நீங்கள் முறுக்கு, சீடை, அதிரசம், மிக்சர், ஓமப்பொடி இந்த மாதிரி செய்துக்கிட்டே போயிட்டுருக்கலாம். பணியாரம், இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு இவ்வளோதானே பொருட்களே கிடையாது, என்ன வேணாலும் செய்துட்டு போகலாம். இன்றைக்கு நவீன கால முறைப்படி பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சேமியா பண்ணலாம், சரிங்களா? அடுத்து நூடுல்ஸ் பண்ணலாம். இப்போ குழந்தைகளுக்கு எல்லாமே எது கேட்டாலும் நூடுல்ஸ் நூடுல்ஸ்னு சொல்கிறோம். அதில் மைதாவை கொண்டு செய்கிறத தாண்டி நம்ம சிறுதானியங்களை கொண்டு செய்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் சத்து இருந்தாலும் அரிசி சத்தா நூடுல்ஸ் சத்தானா அரிசி தான் சத்து. குழந்தைகளை வந்து முதல்ல நம்ம கவரும்படியாகவும் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படணும் இல்லைங்களா, சிறுதானியத்தை சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ அந்த வகையில் அது பண்ணலாம். இன்னும் நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, சிறுதானிய எல்லா அரிசியிலுமே நம்ம அப்பளம், வடகம் இந்த மாதிரி வகை வகையாக பண்ணலாம். அப்பளத்தில் பல வகையான அப்பளம் செய்யலாம். நீங்கள் உளுந்து போட்டு அப்பளம் பண்ணலாம், இல்லை கூட வந்து தக்காளி சாறு, புதினா சாறு, கொத்தமல்லி சாறு, தூதுவளை சாறு, தக்காளி, வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி வகை வகையான பொருட்களை போட்டு வெவ்வேறு மணத்தோடையும் சுவையோடையும் நீங்கள் வந்து அப்பளம் பண்ண முடியும். அது மாதிரி வடகம் பண்ணலாம், வகை வகையான வடகம் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து அவல் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சுலபமானதும் சத்து மிகுந்ததும் ஆகும். நம்ம வந்து நெல்லில் எப்படி அவல் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவல் பண்ணணும் அப்படின்னா இது வந்து பாதி வெந்துருது அவல் பண்ணுறப்போ. அப்போ நீங்கள் நேரடியாக அதில் வந்து பால், சர்க்கரை அல்லது தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க வந்து தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நம்ம அப்படியே சாப்பிடலாம். அது திரும்ப ஒருக்கா நாங்கள் வேக வைக்கவே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். இல்லை மோர் ஊற்றி சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி அவல் செய்து நம்ம சாப்பிட முடியும். இதை வந்து பொரியாவும் ஆக்க முடியும். நம்ம இந்த சோளப்பொரி, நெல் அரிசி பொரி அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் பொரியா பண்ணலாம். பொரியா பண்ணி வெள்ளைப்பாகு வச்சு உருண்டை பண்ணியும் நம்ம சாப்பிட முடியும். இல்லை அது பொரிச்சா ஒரு நல்ல மணம் வரும். அதை வந்து நம்ம அரைச்சு வேறு வகையாக நீங்கள் உப்புமா அந்த மாதிரியான பொருட்களும் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சமையல்ங்கிறது ஒரு கலை. அது நமக்கு ஆர்வமும் நம்மளோட உங்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு சிறிய பயிற்சியும் இருந்தது அப்படின்னா வகை வகையாக பண்ணலாம். சரி, இதெல்லாம் சரிங்க, இப்போ நிறைய வந்து இதில் பிஸ்கட் பண்ணலாம், கேக் பண்ணலாம்னு சொல்கிறாங்களே, அது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். என்ன கூட கொஞ்சம் நம்ம வந்து அதில் மைதாவோ அல்லது கோதுமை மாவோ உபயோகப்படுத்தி, ஏன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு விழுக்காடு மட்டும்தான் நீங்கள் சிறுதானிய மாவை இதில் உபயோகப்படுத்த முடியும். அதாவது நீங்கள் பிஸ்கட் பண்ணணும், ப்ரெட்டு செய்யணும், கேக் செய்யணும் அப்படின்னா இன்றைக்கு சிறுதானியத்தை மாவில் இருந்து ஐஸ்கிரீம் கூட பண்ண முடியும். அப்போ பண்ண கூடிய பொருட்கள் அனைத்துமே நீங்க வந்து ஒரு சின்ன பயிற்சியோட இதை செய்தீங்க அப்படின்னா வகை வகையான பொருட்கள் பண்ண முடியும். பிஸ்கெட் பண்றது நீங்க உப்பு பிஸ்கெட் பண்ணலாம், தேங்காய் போட்டு தேங்காய் பிஸ்கெட் பண்ணலாம், அல்லது வந்து குக்கின்னு சொல்லக்கூடிய மாதிரியான பொருட்கள் பண்ணலாம். இப்போ இதுல வந்து நம்ம எந்த வகையான பொருட்களையும் செய்ய முடியும். அதுக்கு தேவை வந்து கொஞ்சம் பயிற்சியும் உங்களோட ஆர்வம் தான். இப்படி நம்ம வகை வகையான மதிப்பு கூட்டல் இதுல செய்தோம் அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு நம்ம லாபம் வந்து அரிசியா விற்கிறப்போ ஒரு நாற்பது ரூபாய் அதிகம் ஆகிற மாதிரி வெவ்வேறு வகையான நீங்க மதிப்பு கூட்டல் செய்தீங்க அப்படின்னா மேல மேல லாபம் வந்து நமக்கு அதிகரித்துட்டே போகும். விற்பனை தேவைகள் அதிகமாகும் இல்லைங்களா? ஒன்னையே செய்துட்டு இருக்கிறத விட வகை வகையான பொருட்கள் செய்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து எல்லாருமே வந்து உங்களுக்கு பயனாளிகள், இதை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து விரும்பி சிறுதானியத்தை வாங்குவாங்க. அப்ப சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் பழைய காலத்துல செய்த மாதிரி கூழு, கஞ்சி இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கணும்னு இல்லை, வகை வகையான பொருட்கள் நீங்க பண்ண முடியும். அதுக்கு நீங்க ஒரு பயிற்சி மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அது பயிற்சி தரத்துக்கு பல நிறுவனங்கள் இருக்கு. எங்க சிறுதானிய மகத்துவ மையமும் உங்களுக்கு சிறுதானியத்துல வந்து என்னென்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பயிற்சிகள் நாங்களும் தர்றோம். நீங்க வந்து மேற்கொண்டு சிறுதானியத்துல மதிப்பு கூட்டணும், அதை மூலம் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பேராசிரியர் மற்றும் தலைவர், சிறுதானிய மகத்துவ மையம், அத்தியந்தல், திருவண்ணாமலை அப்படிங்கிற முகவரியை நீங்க அணுகலாம். எங்ககிட்ட நீங்க நேரடியா வந்தும் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா அரசாங்க வேலை நாட்களிலும் நீங்க காலையில ஒன்பதுல இருந்து மாலை ஐந்து வரைக்கும் நீங்க வந்து எங்களை சந்திக்கலாம். அல்லது தொலைபேசி மூலமும் நீங்க எங்ககிட்ட தொடர்பு கொண்டு நீங்க வந்து தேவையான உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க விவரங்களை வந்து எங்கிட்ட இருந்து பெற்றுக்க முடியும். அதனால விவசாயிகள் வந்து உற்பத்தியாளர்களா மட்டும் இல்லாம நீங்க வியாபாரிகளாகவும் மாறணும். ஆண்டு முழுக்க உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா மதிப்பு கூட்டல் செய்யுங்க. மேற்கொண்டு அதிகமான லாபம் பெறணும். இன்னைக்கு வரப்போற காலங்கள்ல நம்ம சிறுதானிய பொருட்களுக்கு நிறைய வந்து சந்தை வாய்ப்புகள் இருக்கு, தேவைகள் இருக்கு. அதனால விவசாயிகள் எல்லாரும் சிறு சிறுதானியத்தை நீங்க விளைவிங்க. விளைவித்த சிறுதானிய பொருட்கள்ல ஒரு பகுதியை வந்து மதிப்பு கூட்டி ஆண்டு முழுக்கவும் நீங்க பல வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை செய்து வியாபாரம் பண்ணணும். அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, இப்போ நம்ம ஆஹ் உழவர்களை பார்க்க போறோம். அதாவது எப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு என்னதான் ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானிகள் வந்து சிறுதானியங்களை பத்தி அதனோட பயன் பத்தி லாபத்தை பத்தி எடுத்து சொன்னாலும் உங்கள் மக்கள்ல இருந்து ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எடுப்பாகவும் நம்பிக்கை உரியதாகவும் இருக்கும். இப்போ நாங்க முதல்ல வந்து விவசாயிகளை சந்திச்சு சிறுதானியங்கள் போடுன்னு சொன்னோம். அதுல வந்து சிறப்பா இருக்கிற விவசாயிகளை தேர்ந்தெடுத்து விதை உற்பத்திக்கு அவங்கள தயார் பண்ணணும். ஏன்னா நீங்க தானியமா விற்கிறத விட விதையா வித்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். கூடவே வந்து நமக்கு ஒரு மன திருப்தியும் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த விதைகள் அனைத்தும் மறுபடியும் யார்கிட்ட போக போகுது? உழவர்களுக்கு தான் போக போகுது. ஸோ தரமான விதையை உழவர்கள்ல ஒரு முன்னோடி உழவரே உற்பத்தி பண்ணி அதை சக உழவர்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு கூடுதல் லாபத்தோட மன திருப்தியும் கிடைக்கும்.
அப்போ அவங்க இதில் வந்து அவங்களுக்கு ஈடுபாடு வந்து நல்ல லாபம் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அடுத்து என்ன பண்ணலான்னு ஆர்வமாக முன்னாடி வந்தாங்க. அப்போ நாங்கள் அவங்களுக்கு என்ன சொன்னோம், நீங்கள் விதை உற்பத்திக்கு அடுத்து மதிப்பு கூட்டலுக்கு போகலாம், கூடவே வந்து பதப்படுத்துறது இல்லையா, எல்லாரும் தானியத்தை உற்பத்தி பண்ணிடுவோம், அதை அரிசியாக்குனா தானே நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். அப்போ அவங்களுக்கு அதுக்கு அரசாங்க உதவியோட ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். தானியங்கள்ல இருந்து எப்படி அரிசியாக்குறது, அரிசி ஆக்குறத வந்து எப்படி மாவாக்குறது, மாவாக்குறத தின்பண்டமா செய்யறப்போ பிற மாவுகளோட கலந்து எப்படி பண்ணலாம், எப்படி வறுக்கலாம், இதை அழகான பேக்கிங் வந்து நம்ம எப்படி பண்ண முடியும், நம்மளோட பயனாளிகள் வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில வந்து அதை எப்படி வந்து அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணலாம் இல்லைங்களா, பார்க்கறதுக்கு காட்சிப்படுத்துறது ரொம்ப அழகா இருக்கணும், அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத படிப்படியாக நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தோம், ஊக்கம் கொடுத்தோம். இன்றைக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு உழவர் உற்பத்தி குழு தயாராயிருக்காங்க. திருவண்ணாமலைக்கு அருகில் வந்து கலசப்பாக்கத்துலையும் திருவண்ணாமலையிலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு உற்பத்தி குழு இருக்குது. மலை மேலே வந்து நமக்கு மலைவாழ் மக்கள்லையும் நாங்கள் ஜமுனா மருத்தூரில் ஒரு இந்த மாதிரி உழவர் உற்பத்தி குழு வந்து நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இன்னொருத்தர் வந்து விதை உற்பத்திக்காகவே ஒரு உழவர் உற்பத்தி குழு வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு முன்னோடி விவசாயிகள் வந்து இந்த சிறுதானியத்தை மட்டுமே தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து வரகு தான் முதல்ல போட்டாங்க விதை உற்பத்திக்கு, அடுத்து சாமை போட்டாங்க, திணை போட்டாங்க, கேழ்வரகு போட்டாங்க, பனிவரகு போட்டாங்க. இப்போ தொடர்ந்து ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா அவங்க நாங்களே கூப்பிடலைன்னா கூட ஆர்வத்தோட வந்து இல்லை மேடம் நாங்கள் வந்து விதை உற்பத்தி பண்றோம், எங்களுக்கு இது ரொம்ப லாபகரமாகவும் சுலபமாகவும் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து தொடர்ந்து விதை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க விதை உற்பத்தி பண்றதை பார்த்துட்டு அருகில் உள்ள விவசாயிகள் எல்லாமும் கேட்குறாங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி பயிற்சி கொடுங்க, நாங்களும் வந்து தானியம் உற்பத்தி பண்றதை தாண்டி நாங்கள் விதை உற்பத்திக்கு வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க வந்து அந்த விவசாயிகளை, விதை உற்பத்தி பண்ற விவசாயிகள், மதிப்பு கூட்டல் செய்யற விவசாயிகள் மற்றும் வந்து இந்த சிறுதானியங்களை பதப்படுத்தி அரிசியாக்கி தரக்கூடிய விவசாயிகளை நீங்க பார்க்கலாம். அவங்ககிட்ட இருந்து மேற்கொண்டு விவரங்களை கேட்கலாம். இந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு நல்ல நம்பிக்கையும், இனி சிறுதானியத்துல வந்து நம்ம மேற்கொண்டு வந்து உற்பத்தி பண்ணணும், அதுல வந்து உற்பத்தி உழவர் குழு நீங்க அமைக்கணும், வியாபாரம் பண்ணணுங்கிற ஆர்வம் வந்து உங்களுக்கே வரும். நீங்க நேரடியா அவங்கள இப்போ சந்திக்கலாம். நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி முன்னோடி விவசாயிகள் சிலரை பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அப்படி ஒரு சிறுதானியம் விளைவிக்கக்கூடிய ஒரு முன்னோடி விவசாயியை பார்க்க போகிறோம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேரையும் ஊரையும் விவசாயிகளுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்திட்டீங்கன்னா பரவாயில்ல, சொல்லுங்கள்.
என் பேர் கார்த்திகேயன், திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் மோட்டூர் கிராமம்.
ஐயா, நீங்கள் எவ்வளோ நாளாக சிறுதானியம் வந்து போட்டுட்ருக்கீங்க?
சிறுதானியம் வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இதை பயிர் பண்ணுறோம். எனக்கு என்ன ஒரு ஆர்வம்னாக்கா, எல்லாருமே எல்லா பயிரும் பண்ணுறாங்க. நம்ம முன்னோர்கள் செய்து பயிரை நம்ம எல்லாம் விட்டுட்டோம். இதை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நான் மட்டும் தனியே சிறுதானியத்துக்கு போனேன். சிறுதானியத்தை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பயிர் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பயிர் பண்ணி அதை வந்து அறுவடை பண்ணி நாமளே வந்து அதை கையால் அரிசியாக உலக்கையில் குத்தி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து நாம் முதல்ல சாப்பிட்டோம். அப்புறம் மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அதை பழக்கப்படுத்தணும். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி வேளாண்மை விரிவாக்க மையத்தில் போய் கேட்டதுக்கு அவங்க வந்து என்னை வந்து இதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிறாங்க. அப்போது வந்து இங்கே ஒரு சிறுதானிய ஆராய்ச்சி மையம் சத்தியந்தலில் வந்து ஒரு ட்ரைனிங் இருக்குது, அங்கே உங்களை கூட்டின்னு போகிறேன், அப்போ வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க மூலயமா இங்கே இந்த ஆராய்ச்சி மையத்துக்கு நாங்கள் வந்தோம். அப்போ வந்த பிறகு இங்கே ஒரு பயிற்சி நடந்தது, அதில் கலந்து கொண்டேன். அந்த பயிற்சி வந்து நமக்கு ரொம்பவும் ஏதுவாக இருந்தது. அப்போது அதிலேருந்து அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இங்கே எந்த பயிற்சி இருந்தாலும் நானே டைரெக்டாக நேரடியாக வந்து கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். அங்கே அப்போ வந்து கலந்து கொண்டப்போ ஒரு ஒரு பயிருக்கும் ஒரு ஒரு முறையும் தெளிவான விளக்கங்கள் கொடுக்கும்போது நாம் அந்த யுக்தியை கடைபிடிச்சி அதுக்கப்புறம் நிறைய பண்ண முயற்சி பண்ணோம்.
நீங்கள் இப்போ சிறுதானியம் முதல்ல போட்டுட்டு இருந்தப்ப உங்கள் வீட்டு உபயோகத்துக்கு போட்டிங்களா, இல்லை நீங்கள் வியாபார ரீதியாக போட்டுட்டு இருந்தீங்களா?
எங்கள் முதல்ல வந்து எங்கள் வீட்டு உபயோகத்துக்காக போட்டு நாம் முதல்ல சாப்பிட்டு பயன்பாட்டை பெற்ற பிறகு நம்ம மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் முதல்ல நம்ம தேவைக்கு பயிர் பண்ணோம்.
ஸோ நீங்கள் எங்ககிட்ட சிறுதானிய மகத்துவ மையத்தில் வந்து பயிற்சி எடுத்த பிறகு நீங்கள் எவ்வளோ ப உங்கள் சிறுதானியம் விளைவிக்கிற பரப்பை வந்து நீங்கள் அதிகப்படுத்துனீங்களா?
அது ஒரு ஒரு படியாக சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் விதைகளை வந்து கொடுத்து பயிர் பண்ண சொல்லி விழிப்புணர்வு கொடுத்து அதுக்குண்டான யுக்தியெல்லாம் நாம் எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்லி கொடுத்து பயிர் பண்ண ஆரம்பித்தேன். விதையை கொடுத்தும் பயிர் பண்ணாங்க. அது இன்றைக்கி நிறைய லெவலில் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு.
ஆ, ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் பெரிய லெவலில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல. நாங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு பயிற்சி கொடுத்த பிறகு நாங்கள் பயிற்சி கொடுத்தவங்க எல்லாருமே அதுக்கு அடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிறத நாங்கள் ஒரு கவனிப்பில் இருப்போம். அப்படி பார்த்தப்ப தான் நீங்கள் நீங்கள் பயிர் செஞ்ச தானியத்தை எல்லாம் உங்கள் சுற்றியில் இருக்கிற விவசாயிகளுக்கு, உங்கள் சொந்தத்துக்கு, உங்கள் நண்பர்களுக்கு கொடுத்தது தெரிஞ்சு தான் உங்களுக்கு விதை உற்பத்திக்குன்னு நாங்கள் ஒரு பயிற்சி கொடுத்தோம்.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு தானிய உற்பத்தி பண்ணினதுக்கும் விதை உற்பத்தி பண்ணினதுக்கும் உங்களுக்கு அது எந்த வித்தியாசம் இருந்தது?
தானிய உற்பத்திக்கும் விதை உற்பத்திக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தானிய உற்பத்தின்னும் போது விலை கம்மியாக கிடைக்கும். விதை உற்பத்தின்னும் போது இரண்டு பங்கு விதை விலையாக கிடைக்குது. தானிய உற்பத்தியை விட விதை உற்பத்தி அதிகமான லாபத்தை கொடுக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு தானிய உற்பத்தி, விதை உற்பத்தி ரெண்டுமே நம்ம ஒரே பயிரில் தான் பண்ணுறோம்.
நம்ம பயிர் பண்ணுறோம்.
உங்களுக்கு விதை உற்பத்தி பண்ணுறப்போ வந்து சுலபமாக இருந்ததா இல்லை கொஞ்சம் கடினமாக இருந்ததா?
விதை உற்பத்தி பண்ணும்போது கொஞ்சம் அதனுடைய பயிரில் இருக்கிற களைப்பெல்லாம் பார்த்து எடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதெல்லாம் பார்த்து எடுத்தால் தான் நமக்கு வந்து விதை கலப்பில்லாத விதைகளாக நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம கவனித்து எடுத்து தான் ஆகணும், அதை வந்து விட முடியாது. அந்த மாதிரி விதை எடுக்கிறதால கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் பயன் அதிகமாக இருக்குது இல்லையா?
ம் ஆமாம். அப்போ நீங்கள் விதை உற்பத்தி பண்ணுறப்ப கலவன் எடுக்கிறத பற்றி சொன்னீங்க. எப்படி உங்கள் உரம் போடுறது, களை எடுக்கிறதெல்லாம் நீங்கள் தானிய உற்பத்திக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி செஞ்சீங்களா, இல்லை விதை உற்பத்திக்கு தனிப்பட்ட கவனம் கொடுத்தீங்களா?
விதை உற்பத்திக்குன்னும் போது கொஞ்சம் தனியாக கவனத்தை செலுத்தணும்னாக்கா கொஞ்சம் விதை அதிகமாக கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொஞ்சம் உரங்கள் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. என்னக்கா விதை வந்து எல்லா அதிகமான பரப்பில் பண்ணோம்னா கூட கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் உரம் போட்டு பயிர் பண்ணும்போது கொஞ்சம் விதைகள் கூடுதலாக கிடைக்க ஆரம்பிக்குது. இதனால் வந்து நமக்கு அதிகமான இடத்த பயிர் வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடத்துல நெருக்கி பயிர் வைக்கும்போது நமக்கு விதை உற்பத்தி அதிகமாக கிடைக்குது.